காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டம் வரும் இருபத்தி நான்காம் தேதி பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு டெல்லியில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். பால் முருகன், இந்த கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்படுகிறது, கூடுதல் விவரம் என்ன?
தமிழ்நாட்டுக்கு உரிய நீர் பங்கீட்டை வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வரும் நிலையில் தற்போது காவிரி ஆணையத்தினுடைய கூட்டம் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காவிரி ஆணையத்தினுடைய தலைவர் எஸ் கே கல்தர் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற உள்ளது. தமிழ்நாடு, கர்நாடகா, புதுவை, கேரளா மாநிலங்களை சேர்ந்த அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த வாரம் நடைபெற்ற காவிரி ஒழுங்காற்று குழு கூட்டத்தில் தினமும் ஒரு டிஎம்சி தண்ணீர் வீதம் இந்த மாதம் முழுவதும் தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அந்த பரிந்துரையை முதலில் கர்நாடகா ஏற்காவிட்டாலும் கூட தற்போது கர்நாடக பகுதிகளில் அதிக மழை பெய்து வருவதன் காரணமாக தற்போது அதிக அளவுக்கு தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்து விடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனாலும் தற்போது ஜூலை மாதத்திற்கு பெற வேண்டிய கிடைக்க வேண்டிய தண்ணீர் அளவு எந்த அளவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து வரும் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறும் கூட்டத்தில் ஆய்வு செய்யப்பட உள்ளது. அதே போன்று ஆகஸ்ட் மாதத்திற்கு தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய தண்ணீர் அளவு எவ்வளவு, அதனை முழுமையாக திறப்பது குறித்தும் இந்த கூட்டத்தில் முக்கியமாக ஆலோசனை நடத்தப்பட இருக்கிறது. அதாவது மே ஜூன் மாதங்களில் தமிழகத்திற்கு உரிய தண்ணீர் கிடைக்காத நிலையில் வரும் மாதங்களில் தொடர்ந்து தண்ணீர் அதிகமாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு முன்வைத்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது இருபத்தி நான்காம் தேதி இந்த காவிரி ஆணைய கூட்டம் வந்து நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் இதுவரை தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நீரினுடைய நிலுவை எவ்வளவு, எவ்வளவு ஜூலை மாதத்திற்கு வழங்க வேண்டும், அதே போன்று வரும் ஆகஸ்ட் மாதத்திற்கு வழங்க வேண்டிய நீரின் அளவு உள்ளிட்டவை குறித்து முக்கியமாக ஆலோசனை நடத்தப்பட்டு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விக்னேஷ்.
காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டம் வரும் இருபத்தி நான்காம் தேதி பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு டெல்லியில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காவிரியில் தமிழ்நாட்டுக்கு திறந்துவிட வேண்டிய தண்ணீர் குறித்து காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் ஆலோசித்து உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்றும், காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டம் அதன் தலைவர் எஸ் கே ஹல்தர் தலைமையில் வரும் இருபத்தி நான்காம் தேதி டெல்லியில் கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகன் வழங்க கேட்டோம். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால் முருகன்.